யாழ்ப்பாணம் நல்லூரை புறப்படமாகவும் Australia மெல்போர்னை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்வநாயகம் செல்வேந்திரா அவர்கள் 25/9/2024 புதன்கிழமை அன்று மெல்போர்னில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்வநாயகம் மங்கையர்க்கரசி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான தம்பிநாயகம் அன்னரத்னம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற சந்தானலட்சுமி மணி அவர்களின் அன்பு கணவரும், டாக்டர் இந்திரஜித் அஜித் மீரா ஆகியோரின் அன்பு தந்தையும், டாக்டர் யாமினி மைக்கேல் ஆகியோரின் அன்பு மாமனாரும், இனேஷ் மோனிக் ஜேடன் நேதன் ஆகியோரின் பாசமிகு பாட்டனும், லிவை அவர்களின் பாசமிகு பூட்டனும், காலம் சென்றவர்களான பத்மாவதி ஹரிச்சந்திரா புஷ்பவதி புஷ்பா செல்வநாயகம் ஆகியோரது அன்பு சகோதரரும், சியாமளா முரளிதரன் முரளி ஆகியோரது மாமனாரும், சந்தான தேவி கிளி, சந்தான பூபதி மலர், சந்தான ஈஸ்வரராஜ், சந்தான ரகுராஜ், காலம் சென்றவர்களான சந்தான சிவயோகராஜ், சந்தான ஆனந்தராஜ் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் மகன் அஜித் செல்வேந்திரா. அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.